எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
மகாஜன எக்ஸத் பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்தன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா, அமைச்சர் மஹிந்த அமரவீர, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, பிரசன்ன ரணதுங்க, ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி, புதிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த உள்ளிட்ட 34 தரப்புகளை சேர்ந்தவர்கள் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர்.
රටක් යළි ගොඩනැගීම කිසිදා අමතක නොකළ හැකි දෙයක්.
நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் செயற்பாட்டை ஒருபோதும் மறந்து செயற்பட முடியாது. எமது வாழ்நாளில் மிகவும் மோசமாக வீழ்ச்சியடைந்தோம். அவர் ஜனாதிபதி என்ற ரீதியில் நாட்டை பொறுப்பேற்றார். நாடு தற்போது முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தை மேலும் ஸ்திரப்படுத்துவதற்காக எம்முடன் கைகோர்த்த அனைவருக்கும் நன்றி. வெற்றியை கட்டாயமாக நாம் அடைவோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு போட்டியிடுவதற்கும் உங்களை வீழ்த்துவதற்கும் எந்தவொரு வேட்பாளருக்கும் இயலுமை இல்லை. எனது 50 வருட அரசியல் வாழ்வில் பெற்ற அனுபவத்தினூடாக நான் இதனை கூறுகிறேன். நாட்டை மீட்டெடுக்கும் இந்த பயணத்துடன் இணைந்துள்ள அரசியல் தலைவர்களின் ஆசியுடன் மீயுயர் நிலைமைக்கு நாட்டை கொண்டு செல்ல தலைப்படுவோம். உங்களுடன் இணைந்து வெற்றியை அடைவோம் என இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறேன்.
ප්‍රකාශ කරනවා. ඔබ යළිත් රට මේ ගොඩනැගූ තත්ත්වයෙන් තවත් දියුණුව හා වර්ධනය කරා ගෙන යන්න මේ අවස්ථාවේ අත්වැල් බැඳගෙන සිටින දේශපාලන නායකයනි ආශිර්වාදය ඇතිව එම උතුම් උත්තරීතර අරමුණ කරා අපි ගමන් කරමු. ඔබ සමග විජයග්‍රහණය සඳහා අපි ගමන් කරනවයි කියන ටික මේ අවස්ථාවේදී සුබ පතමින් ශක්තිය, ධෛර්යය, වාසනාව ඇතුව එක්වෙමු.
සොත්ති භවන්තු තේ භවතු සබ්බ මංගලං රක්ඛන්තු සබ්බ සබ්බ ධම්මානුභාවේන සදා සොත්ති භවන්තු තේ භවතු සබ්බ රක්ඛන්තු සබ්බ දේවතා සබ්බ සංඝානුභා සදා සොත්ති භවන්තු තේ ආයු වඩ්ඩකෝ ධන වඩ්ඩකෝ සිරි වඩ යසව.
වාසනාවන්ත මොහොත උදා වෙලා තිබෙන්නේ. වාසනාවන්ත මොහොත උදා වෙලා තිබෙන්නේ. අපි ඔබ සියලු දෙනාට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා පිරිස් සජ්ජායනා මැද්දේ අත්සන් කිරීමේ කටයුතු සිද්ධ කරන ලෙස.
පුළුවන් sri Lanka. ඒක පෙන්වන්නයි අපි මෙතෙන්ට
இயலும் ஸ்ரீலங்கா என்பதை காண்பிப்பதற்காகவே இந்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்டுள்ளோம்.
මේ සම්මුතිය ඔබේ අනාගතය ගැන.
உங்களது எதிர்காலத்திற்காகவே இந்த ஒன்றிணைவு ஏற்பட்டுள்ளது.
මේ සම්මුතිය රටේ අනාගතය ගැන.
நாட்டின் எதிர்காலத்திற்காகவே இங்கு ஒன்றிணைந்துள்ளோம்.
මේ සම්මුතිය අපේ අනාගතය ගැන.
எமது நலனுக்காக இதனை ஏற்பாடு செய்யவில்லை.
මේ සම්මුතියට කවුද සහභාගී වෙන්න අත්සන් කරන්නේ?
முடியாது என கூறி தப்பி சென்ற போது முடியும் என கூறி நம்பிக்கையுடன் செயற்படும் தரப்பினரே இன்று எம்முடன் இணைந்துள்ளார்கள்.
බැහැ කියලා පැනලා යන්නේ නැතුව පුළුවන් කියලා හිටපු අය. වැඩ කටයුතු නොකරුවා නම් අද මේ රටේ අමාරුම කාලේ, රටේ ආර්ථිකය කඩා වැටෙන අවස්ථාව, රටේ දේශපාලන ක්‍රමය කඩා වැටෙන අවස්ථාවේ කවුද ඉන්නේ?
எமது வேலை திட்டம் அன்று நிறுத்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் இன்று எமக்கு நாடொன்று இருந்திருக்காது. நாடு பொருளாதார ரீதியாகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில், அரசியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த போது யார் நாட்டில் இருந்தது?
දේශපාලන නායකයෝ පැනලා ගියා.
அரசியல் தலைவர்கள் அன்று தப்பி சென்றனர்.
නායකත්වය අමතක වුණා.
தலைமைத்துவம் அவர்களுக்கு நினைவில் இருக்கவில்லை.
මේ රටේ පාර්ලිමේන්තුවේ කණ්ඩායමක් මං එක්ක ආවා මේක කරන්න පුළුවන්.
நாட்டை மீண்டும் ஸ்திரப்படுத்த முடியும் என நம்பிய பாராளுமன்ற குழுவினர் என்னுடன் கைகோர்த்தனர்.
ඒ පුළුවන්කම නිසා තමයි අද මේ රැස්වීම තියෙන්නේ.
அவர்கள் முடியும் என நம்பியமையின் காரணமாகவே இன்று இந்த மாநாட்டை நடத்த முடிந்துள்ளது.
ඒ පුළුවන්කම නිසා තමයි ජනාධිපතිවරණය තියෙන්නේ.
முடியும் என கூறி பணியாற்றியமையின் காரணமாகவே ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடிந்துள்ளது.
ඒක කඩා වැටුණාද ජනාධිපති? එහෙනම් මේ ජනාධිපතිවරණය තියෙන්නේ මේ අනාගතය තහවුරු කරන්න.
எனவே எதிர்காலத்திற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துவதற்காகவே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட உள்ளது.
අනිත් අපේක්ෂකව සියලු දෙනාම කියනවා තමන් ගැන හිතලා ඡන්දෙ දෙන්න.
தன்னை பற்றி சிந்தித்து வாக்களிக்குமாறு ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
තමන් තමයි රට පාලනය කරන්න සුදුසුම පුද්ගලයා.
தாங்கள் நாட்டை ஆட்சி செய்வதற்கு பொருத்தமானவர் எனவும் கூறுகின்றனர்.
එහෙනම් ඒ අය ගැන හිතලා ඡන්දෙ දෙන්න.
நான் அவ்வாறு கூறப்போவதில்லை.
මම මම කියන්නේ ඔබේ අනාගතය ගැන හිතලා ඡන්දෙ පාවිච්චි කරන්න.
உங்களது எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து வாக்களிக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கிறேன். இயலும் ஸ்ரீலங்கா என்ற துணைப்பொருளில் அனைவரும் இணைந்து இந்த பயணத்தை முன்னெடுப்போம் என கோரிக்கை விடுக்கிறேன்.
පුළුවන් ශ්‍රී ලංකා. එහෙනම් අපි ඔක්කොම එකතු වෙලා ගමනට යමු.
வங்குரோத்து அடைந்த பொருளாதாரத்தை நான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துள்ளேன்.
බංකොලොත් ආර්ථිකය මෙතනට ගෙනල්ලා.
அன்று எமக்கு கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
අමාරු තීරණ ගන්න තිබ්බා.
அந்த தீர்மானங்களை நான் விருப்பத்துடன் எடுக்கவில்லை.
කැමැත්තෙන් කරපු ඒවා නෙමෙයි. අර දරුවෙකුට බේත් දෙන්න තියෙනවා වාගේ, දරුවෙකුට ශල්‍ය කර්මයක් කරන්න තියෙනවා වාගේ එහෙම තීරණ දෙමව්පියන්ට නෑදෑ හිතවතුන් ගන්න තියෙනවා.
சிறு பிள்ளைக்கு மருந்து கொடுப்பதை போன்ற தீர்மானத்தை பெற்றோர் எடுக்க வேண்டும். அவ்வாறான தீர்மானத்தை நான் நாட்டுக்காகவே எடுத்தேன். அந்த துன்பத்தை சகித்துக் கொண்ட மக்களுக்கு நான் மீண்டும் நன்றி தெரிவிக்கிறேன்.
ඒක අරගත්තේ රට වෙනුවෙන්.
நான் ஒருபோதும் பொதுமக்களை மறக்கவில்லை.
ඒ දුක බාර අරගෙන දුක වේ දරාගත්ත ජනතාවට අපි යලිත් ස්තුතිවන්ත වෙනවා.
அரசாங்கத்தை பதவி விலகுமாறு கூறி ஏனைய வேட்பாளர்கள் அந்த மேடையில் ஏறி கூச்சலிட்டனர். பிரச்சனையை தீர்க்க முடியாது என ஜெனீவாவுக்கு சென்று கூறினர்.
කරන ගමන් මතක තියාගන්න.
எனினும் நான் பதற்றப்படவில்லை. நான் என்ன செய்தேன்?
ජනතාව එක්ක ගමන් අනිත් අය වේදිකාවට කියලා කෑ ගැහුවා ආණ්ඩුව අයින් කරන්න, ආණ්ඩුව අයින් කරන්න විසඳන්න බෑ.
அஸ்வெசும ஆறுதல் கொடுப்பனவை 3 மடங்காக அதிகரித்தேன். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு 2 மாதங்கள் 10 கிலோ அரிசி வழங்கினேன்.
ජෙනීවා ගිහින් කිව්වා.
20 லட்சம் பேருக்கு காணி உரித்து வழங்கினேன்.
අස්වැසුම සමෘද්ධිය තුන් ගුණයකින් අඩු ආදායම් ලාභීන්ට කිලෝග්‍රෑම් 10 ගානේ මාස දෙකක්.
சிரமமாக இருந்தாலும் இந்த வேலை திட்டங்களை நாம் செய்தோம். நாடு முன்னோக்கி பயணிக்கிறது. தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர ஆரம்பித்துள்ள நிலையில் மீண்டும் பழைய நிலைமைக்கு செல்ல வேண்டுமா என்பதை சிந்தியுங்கள்.
ඉඩම් අයිතිය ලක්ෂ 20කට දීලා තියෙනවා. අමාරුවෙන් හරි මේ රට ගෙනියනවා. දැන් අපි ගොඩ එනකොට අපි ආපහු මේක කඩන්න යනවද?
இங்கிருந்து நாம் எவ்வாறு முன்னோக்கி செல்வது? வளர்ச்சியடைந்த நாட்டை உருவாக்கப் போகிறோமா?
මෙතනින් අපි ඉදිරියට යන්නේ කොහොමද?
எமது இளைஞர் யுவதிகளுக்கு எதிர்காலம் ஒன்றை வழங்குவதா என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டும்.
දියුණු රටක් ඇති කරනවද? අපේ තරුණයන්ට අනාගතයක් දෙනවද කියන ප්‍රශ්න ගැන හිතන්න ඕනේ.
புதிய சக்தியாக நாம் உருவெடுத்துள்ளோம். அரசியல் ஸ்திரமற்று சூழல் ஏற்பட்டிருந்த போது நாம் ஒன்றிணைந்தோம்.
ඇවිල්ලා තියෙන අලුත් බලවේගයක් ඇවිල්ලා. රටේ දේශපාලන පක්ෂ කඩා වැටුණා අපි ඒ ගමන තව අවුරුදු 5ක් ගෙනියන්න ඕනේ.
அந்த பயணத்தை மேலும் 5 ஆண்டுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதனூடாக புதிய தலைமைத்துவம் ஒன்று ஏற்பட்டது.
ඒ ගමන ගෙනියන්න.
சவாலை ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி பயணிக்கும் அரசாங்கம் ஒன்றை அண்மையில் நான் எங்கும் பார்க்கவில்லை.
ඒකම අලුත් නායකත්වයක් ඇති. ඒ වගකීම් බාර අරගෙන.
இந்த குழுவினூடாகவே முன்னோக்கி பயணிக்க முடியும்.
එහෙම ආණ්ඩුවක් ළඟදී අපි දැකලා නැහැ.
நாட்டை ஸ்திரப்படுத்த வேண்டிய தேவையே எமக்கு இருக்கிறது.
අන්න ඒ කණ්ඩායමකින් ඉදිරියට යන්න. අපි ඕන රට හදන්න, ගම්මාන හදන්න පුළුවන් ශ්‍රී ලංකා.
கிராமங்களை புதிதாக அமைக்க வேண்டும். இயலும் ஸ்ரீலங்கா எம்முடன் இணையுங்கள்.
අපි එක්ක එන්න.
இயலும் ஸ்ரீலங்காவை சிரேஷ்ட ஸ்ரீலங்காவாக மாற்றுவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பிப்போம் என கூறி நிறைவு செய்கிறேன்.
අපි එක්ක පුළුවන් ශ්‍රී ලංකා ශ්‍රේෂ්ඨ ශ්‍රී ලංකාවක් හදන්න ආරම්භ කරමු කියලා ප්‍රකාශ කරමින් මගේ වචන ස්වල්පය මම අවසන් කරනවා.